அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல சைவ சாஸ்திர நூல்கள்ல இரண்டாவது நூலான திருக்களிற்றுப்படியார் அப்படின்ற நூலை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். முந்தைய காணொளியில முதல் நூலா திருவுந்தியார் அப்படின்ற ஒரு பணுவலை பத்தி நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியா இன்னைக்கு இரண்டாவது நூலை நம்ம பார்க்க போறோம். சைவ சாஸ்திர நூல்கள் 14ல இரண்டாவது நூல் தான் இந்த திருக்களிற்றுப்படியார். இதனுடைய ஆசிரியர் பாருங்க, ஆசிரியருடைய பெயர் வந்து திருக்கடவூர் உய்ய வந்த தேவ நாயனார். நாம முன்னாடியே பார்த்தோம், திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனார் அப்படின்ற ஒருத்தர் நம்ம பார்த்தோம் முன்னாடியே. இப்ப இங்க வந்து இந்த ஆசிரியருக்கு வந்து பாத்தீங்கன்னா யாருடைய மாணவர் அப்படின்னு பாக்குறப்போ, திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனாருடைய மாணவருடைய பெயர் தான் திருவியலூர் ஆளுடைய தேவநாயனார். திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனாருடைய மாணவரினுடைய பெயர் வந்து திருவியலூர் ஆளுடைய தேவநாயனார். இந்த திருவியலூர் ஆளுடைய தேவநாயனாரினுடைய மாணவர் தான் திருக்களிற்றுப்படியார் பாடின திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார். அப்ப அந்த மாணவருடைய பெயரும் ஆசிரியருடைய பெயரும் ஒரே ஊரினுடைய பெயரையும் அதே மாதிரி அந்த நாயனார் அப்படின்ற சொல்லையும் தாங்கி வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இடையில ஆளுடைய அப்படின்ற ஒரு சொல் மட்டும் தான் மாறுது. அதை கொஞ்சம் கவனமா நம்ம பார்த்துக்கணும். ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திருக்களிற்றுப்படியார்ல வந்து பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ 100 வெண்பாக்களால பாடப்பட்ட ஒரு நூல். காலம் வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டு தான். எப்படி திருவுந்தியார் நம்ம பார்க்குறப்போ 12ஆம் நூற்றாண்டு பார்த்தோமோ அதே மாதிரி தான் இதுவும் 12ஆம் நூற்றாண்டு. அதுல 45 தாளிசைகள் பார்த்தோம். இதுல வந்து 100 வெண்பாக்களால பாடப்பட்டிருக்கு. ஏன் இந்த நூலுக்கு வந்து திருக்களிற்றுப்படியார் அப்படின்னு பேர் வச்சாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு நிகழ்வு, ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு இருக்கு. இந்த நூலாசிரியர், அதாவது வந்து திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு தாழ்ந்த குலத்தை சார்ந்தவராக இருக்கிறதுனால இவர் செஞ்ச அந்த நூலை வந்து யாருமே என்ன பண்ணணும்னா ஏத்துக்கல. அப்ப ஏத்துக்காத இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இறைவனுடைய திருவருளை வேண்டி தன்னுடைய நூலை வந்து தில்லை நடராஜ பெருமானுடைய சன்னதிக்கு போற அந்த வழியில, அந்த வழிக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாக்கர படி. அந்த படி வந்து திருக்களிற்றுப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க போய் அந்த தன்னுடைய நூலை வந்து அவர் வைக்கிறாரு. படியினுடைய இரு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கல் யானைகள், ரெண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கல் யானைகள் வந்து உயிர் பெற்று தன்னுடைய அந்த தும்பிக்கையால், அந்த யானை வந்து தன்னுடைய தும்பிக்கையால அந்த நூலை எடுத்து நடராஜ பெருமானுடைய திருவடியில வைக்குது. அப்படி வைக்கக்கூடிய காரணத்தினாலதான் இதுக்கு வந்து என்ன பண்றாங்க, அப்புறமா பின்னாடி இந்த நூலினுடைய சிறப்பை வந்து உணர்ந்த அந்த அடியார்கள் வந்து இந்த திருக்களிற்றுப்படியார் அப்படின்ற நூலை வந்து ஏத்துக்கிறாங்க. இதனாலதான் இந்த நூலுக்கு வந்து திருக்களிற்றுப்படியார், திரு அப்படின்றது அந்த உயர்வுக்காக, களிறு கொடுத்ததுனால திருக்களிற்றுப்படியார் அப்படின்ற அந்த நூலினுடைய பெயர் வந்ததா கர்ண பரம்பரையா இந்த செய்தி வந்து சொல்லப்பட்டுட்டு வருது. இதுதான் உண்மையா பொய்யா அப்படின்லாம் தெரியல. ஆனா அந்த செய்தி வந்து பாத்தீங்கன்னா வாழையடி வாழையா தலைமுறை தலைமுறையா கம்பராமாயணமே 10 தலைமுறையா வாய்மொழியா வழங்கி வந்ததாக வினோத ரச மஞ்சரியில வீராசாமி செட்டியார் வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து மூவை அரவிந்தனுடைய உரையாசிரியர் புத்தகத்தை நம்ம படிக்கிறப்போ தெரிஞ்சுக்கலாம். அப்ப கம்பராமாயணமுமே 10 தலைமுறையா வாய்மொழியா வழங்கி வந்திருக்காங்க. அதே மாதிரி இறையனார் அகப்பொருள் உரையும் வந்து பாத்தீங்கன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டுல முசிறியில் வாழ்ந்த நீலகண்டன் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்றாரு, முதன் முதல்ல அதை அச்சு கொண்டு வர்றார். அப்ப ஒரு நூல் வந்து வருவதற்கு முன்னாடி பல்வேறு விதமான செய்திகள் வந்து இருந்திருக்கு, அதுவும் தொடர்ச்சியா பேசப்பட்டிருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரிதான் திருக்களிற்றுப்படியாரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கர்ண பரம்பரையா இந்த செய்தியை வந்து சொல்லிட்டே வந்திருக்காங்க. இந்த நூல்ல இருக்கக்கூடிய செய்திகள் அப்படின்னு பாக்குறப்போ திருவுந்தியாரினுடைய பொருளை சொல்லக்கூடிய அந்த பொருளை வந்து விளக்கக்கூடிய வகையில இருக்கிறதுனால இது வந்து ஒரு வழிநூலு அப்படின்னு சொல்றாங்க. திருவுந்தியாரின் பொருளை விளக்கும் வழிநூல் அப்படின்னு நம்ம இந்த திருக்களிற்றுப்படியாரை பார்க்க முடியும். பிற்காலத்து சான்றோர்கள் செய்த ஒரு வெண்பா இருக்கு, சிறப்பு பாயிரம் ஒன்றும் பின்னாடி செஞ்சு இறுதியில சேர்த்திருக்காங்க. அப்ப ஒரு வெண்பா இருக்கு, ஒரு சிறப்பு பாயிர பாடலும் பின்னாடி இறுதியில சேர்த்திருக்காங்க பிற்சேர்க்கையில. அந்த சிறப்பு பாயிர பாடல்ல திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனாருடைய பொருள், அவருடைய மனை, போகம், புலன், கருவி, கரணம், காலம், கலை, தர்மம், தவம் இதை எல்லாத்தையும் அவர் மறந்து உருகி தற்பரத்தோடு ஒரு நீர்மை ஆகிட்டாரு, ஒன்றி கலந்துட்டாரு அப்படின்ற மாதிரி அந்த சிறப்பு பாயிர பாடல்ல இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம திருக்குறளை வந்து மேற்கோளா காட்டியிருக்காரு. அந்த வந்து குறிப்பா 30, 34, 40 இந்த பாடல்கள்ல திருக்குறள்ல வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கையாண்டிருக்காரு. யாரு அப்படின்னா திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார் அவர் வந்து மேற்கோளா பயன்படுத்திக்கிறத பார்க்க முடியுது. இந்த தகவலோட திருக்களிற்றுப்படியாருடைய நூல் குறிப்பு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.